அண்ணே, பஞ்சாயத்து நடந்ததெல்லாம் மன்னிச்சிருங்கண்ணே. இந்த செயின் மோதிரம் எல்லாம் கொடுத்துருங்க அண்ணே.
ஆமாடா.
டேய்,
ஐயோ அப்பா, இங்கேயும் வந்துட்டியா?
யார் உங்க அப்பாவா? இன்னும் இருக்காரா?
போன காடுறாவுல தப்பிச்சிட்டாரு, இந்த காடுறாவுக்காக வெயிட்டிங்.
போடா வெறும் பயல. என்னடா இது தர்மசத்திரமா? வேலை செஞ்சுட்டீங்களா இல்ல மிச்சம் மிச்சம் காத்துட்டு இருக்கீங்களா?
இந்த பார், உள்ளூர்ல அவமானப்படுத்துற, இங்கேயும் வந்து என்ன அவமானப்படுத்தணுமா?
டேய் எந்திரா, அழகான பண்ண பாத்து வச்சிருக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்குது.
போய் கட்டிக்க.
டேய் கல்யாணம் உனக்குடா.
அதை சொல்லி பின்ன உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா?
டேய் கையை காட்டு. என்னடா இது, மோதிரம் போட்டுருக்கிற, செயின் போட்டுருக்கிற?
ஐயோ, அவர் யாரும் ஏமாத்துறாங்க, சுயமா சம்பாரிச்சது.
என்ன வாரியடா?
ஐயோ, உங்களை பத்தி புகழ்ந்து பேசுறேன்.
தம்பி, உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த ஊருக்கு அனாதையா வந்து சுயமா சம்பாரிச்சு நீ முன்னுக்கு வந்தவனா. என் பையன் வாழ்க்கையில இந்த அளவுக்கு வந்தது காரணமே நீயா தான் இருக்கணும். நீ என் கூட வந்துட்டீங்கன்னா என் பையன் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவான், புத்திசாலி ஆயிடுவான்.
இரு, இவனையா நம்ம வீட்டுக்கு கூப்பிடுற?
ஆமா.
இவன் சோறு தின்னு நீ பார்த்தது இல்லையே, பல பண்ணைகளை அழிச்சிருக்கான்.
நீ திருந்தினா போறோம், நீ வாப்பா.
சரிப்பா. அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
நீங்க வீட்டோட மாப்பிள்ளையா போறீங்க. முதல் நாள் மாப்பிள்ளைன்னு வச்சுட்டு வீட்டோட மாப்பிள்ளை தானே அப்படின்னு உங்களை இலக்காரா பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால அதை தாங்க முடியாது. அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழ்றதுல அர்த்தமே இல்லை. அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க, நான் மாப்பிள்ளையா போறேன். வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கலாம், பொண்ணு எப்படி, அவங்க குடும்பம் எப்படி, அவங்க அப்பா எப்படி, அவங்க குளம் கோத்திரம்லாம் தெரிஞ்சுக்கலாம்ல.
ஓ ஏ குதிரைமுத்து, நல்ல ஐடியாவை நீ இப்பதான்டா சொல்ற. நான் வண்டிக்காரனா போறேன், நீ மாப்பிள்ளையா வா.
அண்ணே, மோட்டார் சைக்கிள்கார வரான், வழி விட்டுறாதீங்க.
ஏய், அவன் எங்காவது அவசரமா போறா இருப்பான்டா.
அவசரத்தை பார்த்தா உங்க கௌரவம் என்ன ஆகுறது?
ஓ, நீ அப்படி போறியா?
கொஞ்சம் ஓரமா போங்கயா.
சரி விடு, பாத்துற.
யோ கொஞ்சம் வழி விடுங்க. யோ உங்களுக்காயா, நீ ஓரமா போங்கயா. யோ ஏடா வழி விடுன்னு சொல்ற, வழி விடாம போயிட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு தூரம் போறீங்க பாக்கலாம் உங்களுக்கு. ஏய் நிறுத்துடா வண்டியா, நிறுத்துங்கடா.
ரொம்ப போச்சு. குறுக்கு கொண்டு வந்து மோட்டார் சைக்கிள் நிப்பாட்டானடா.
எந்த ஊரா நீங்க? உங்களை இந்த ஊர்ல பார்த்தே இல்ல. இறங்கி வாடா கீழே. ஏய் இறங்க கீழே, இறங்குறா. இறங்குறியா? நான் ஏறிட்டுமாடா?
அண்ணே, அதை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கா, கீழே இறங்குங்க.
எவ்வளவு தைரியம் இருந்தா நான் அவ்வளவு கத்த கத்த வழி விடாம போவீங்க. ஏடா ஏடா வண்டி ஓட்டுற நீங்க? உங்க வீட்டு ஓடாது. பேசுடா பேசு. என்ன பெரிய பிளைன் மவுத் காரன்சி அதெல்லாம் சொல்ற? வாயத்திறந்து பேசுற, பேசுற
ஐயோ அம்மா,
சொல்ற. ஏன்டா வழி விடல சொல்ற? ஏய் வாயத்தர், நீ சும்மா இருக்க முதல்ல, நீ சும்மா இருக்க, நான் கேக்குறேன்.
ஐயா,
ஏன்டா அவர் சொன்னாரா வழி விடு வழி விடுன்னு சொன்னார்ல?
அவரை அடிக்காதீங்க.
நீ சும்மா இருக்க முதலாளி. அவர் சொன்னதுக்கு அப்புறமும் நீ வழி விடா ஓட்டுறீங்கன்னா உன் நெஞ்சில எவ்வளவு தைரியம் இருந்திருக்கும். யார் தெரியுமாடா சொல்றேன்?
ஐயோ அம்மா, அம்மா.
உங்க கால்ல விழுந்து கும்பிடுறேன்.
இருங்க முதலாளி, இருங்க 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 இருங்க. இந்த நாயில எதுக்கு வேலைக்கு வச்சுக்கிறீங்க? இவங்களை வச்சு நம்ம மரியாதை சுத்தமா கெடுத்துருவாங்க முதலாளி. ஏண்டா பாத்தியா பணிவு அடக்கத்தீங்க? அவர் வேஸ்ட் விலை பெரிய நீங்க வேட்டாங்க வாய் திறந்து. உங்களுக்காக விடுறங்க முதலாளி, நடக்கிறதே வேற. நான் இது வரைக்கும் பதினஞ்சு இருபது முப்பது கொலை பண்ணிருக்கேன் முதலாளி. வரணுங்க முதலாளி, வரேன்டா.
சரிங்க.
ஏண்டா நீ வழிவிடு வழிவிடுன்னு சொல்லி நான் வழிவிடாம ஓட்டிட்டு வந்தனா? நான் வழி விடலான்னு சொன்னேன், நீ என்ன சொன்ன? உங்க மரியாதை என்ன, உங்க கௌரவம் என்ன, வழி விடாதீங்கன்னு என்ன? இப்ப பாத்தீல்ல, மரியாதை கன்னத்துல உழுகுது, கௌரவம் தோள் மேல உழுகுது. ஏண்டா உன் வேட்டி வேட்டி வேலை போட மாட்டான் நானு? அவர வேட்டி அவர வேட்டியா அவுத்து வைட வேட்டியா?
அண்ணன் அண்ணன் வலிக்குதா?
டேய் சட்டை கட்டா கலெக்டரா சட்டையா கலெக்டரா இந்தாடா உன் ட்ரெஸ் வாங்கிக்கலாம். வண்டியை நீ ஓட்டி வாடா நாய. அவர்தான் செயின் ஏடுறா ஏடுறா. அப்பா அப்பா வண்டி வந்தாச்சு.
வண்டி வந்தாச்சா? மாப்பிள்ளை வந்துட்டாரா? சாவித்ரி சாவித்ரி ஒடியா, மாப்பிள்ளை வந்தாச்சு. பத்தவை ஏண்டா, சீக்கிரம் சீக்கிரம் வந்துருங்க.
ம்
ஓ ஓ
மாமா ஏய் தள்ளுறா.
வாங்க மாப்பிள்ள.
மாமா இத வந்துட்டு மாமா. மாமா நான் தான் மாப்பிள்ள,
நிறுத்துங்க வண்டிக்காரர. வாங்க மாப்பிள்ள.
ஆ நான் மாப்பிளையா?
போயா வண்டிக்காரன், போயா அந்த பக்கம்.
நான் தான் மாப்பிள்ள.
வாங்க மாப்பிள்ள, வாங்க.
இந்த வந்துட்டேன்.
உங்க அப்பா சொல்லி அனுப்பிட்டாரு, வண்டி ஓட்டிட்டு வர்றதா மாப்பிள்ள,
ஆ
தள்ளுறா தள்ளுறா.
கூட வர்றவன் வண்டிக்காரன்னு. போயா அந்த பக்கம். பக்கம் ஏடா சீக்கிரம்.
மாமா ஆரத்தி எடுங்க, பல பேர் வகுத்தரிக்க போகணும். பரவாயில்ல.
பரவாயில்ல, அவனையே கும்பிடுறீங்க.
அவர் யாருங்க?
பொண்ணோட அண்ணன்.
இருக்கட்டுமே. அப்ப உள்ள போலாமா?
உள்ள வாங்க, பொண்ணை பார்க்கலாம். வாங்க மாப்பிள்ள உள்ள.
எங்க பொண்ணு?
ஐயோ ஐயோ, இப்ப நான் மாப்பிள்ளை இல்லையா? அப்புறம் எதுக்கு இதெல்லாம் நான் போட்டு வந்தேன்? எதுக்கு நான் இதெல்லாம் போட்டு வந்தேன்? எங்க அப்பா அங்க இருந்தா கெடுக்கிறான், இங்க வந்தா அங்கிருந்தே கெடுக்கிறான். பொண்ணு கருப்பா சிகப்பா, அவன் எப்படி இருக்கான்னு கூட நான் பார்த்ததே இல்லையே. இதான் பொண்ணா? என் பேரு சின்னராசு, உன் பேரு?
சாவித்ரி.
ஐயோ சாவித்ரி, அங்கேயும் எஸ் இங்கேயும் எஸ், ஓகே. நான் உன்னை கொஞ்சம் தொட்டுக்கிட்டுமா?
ம்
ஐயோ கோதுமை அல்வா மாதிரி இருக்கிற, உன் கண்ணத்தை கொஞ்சம் கிள்ளிக்கிட்டுமா?
ம்
ஐயோ பண்ணு மாதிரியே இருக்கியே, உன் கையை கொஞ்சம் புடிச்சுக்கிட்டுமா?
ம்.
எங்கே காட்டு. ஐயோ இங்கேயும் மோதிரம் இங்கேயும் மோதிரம், சரியான காம்பினேஷன்.
இத வந்துட்டேன்ப்பா.
யாரு யாரு கொப்பனா?
ஆமா
அவெல்லாம் சாக கூடாதா? எதுக்கு இடைஞ்சலா இருக்கான்? போறியா?
ஆமா, உள்ள வாங்க, பலகாரம் எல்லாம் இருக்கு, வாங்க.
ஐயோ, பலகாரத்துல என்ன பண்ணி மேய்ஞ்சிருக்குமே. டேய் முடியாங்கண்ணா, இது என்னது? பழம் மச்சான். இது உனக்கு பிடிக்குமாடா?
ம், ரொம்ப பிடிக்கும்.
இது உனக்கு பிடிக்கிற மாதிரி உங்க அக்காவுக்கு என்ன பிடிக்கணும்? அதுக்கு என்ன வழி?
அது அக்காவுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு மச்சான்.
ஒரு கால் கொஞ்சம் கம்மியா இருக்கா?
இல்ல மச்சான், இந்த பாம்பு பிடிக்கிறவங்கள பார்த்தா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னடா அது அநியாய குடும்பமா இருக்கு. ஏதோ ஒரு இருபத்தஞ்சு பாக்கெட் தண்ணி இறக்கி ஊத்த சொன்னா ஊத்தலாம், ஒரு பத்து மூட்டையை லாரி ஏத்த சொன்னா ஏத்தலாம், பாம்ப புடிச்சு சொல்றீங்களேடா. ஒரு ஐடியா.
என்ன மச்சான்?
இந்த ஊர்ல பாம்பாட்டி இருக்கானா?
ஆ, பாப்பாட்டி இருக்கா மச்சான்.
அவங்கிட்ட ஒரு இருபத்தஞ்சு ரூபா பணத்தை கொடுத்து, ஒரு நல்ல பாம்பை புடிச்சிட்டு வந்து பல்ல புடுங்கிட்டு, வாய நல்லா தைச்சிட்டு பாம்பை இங்க எடுத்துட்டு வர சொல்லு.
சரி, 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 சரி.
உங்க அக்கா வைக்க போருக்கு வைக்க புல்லு புடுங்க வருவா. அந்த நேரம் பார்த்து பாம்பு விட சொல்லு. பாம்பு வந்து படம் எடுத்து நிச்சு, அதை பார்த்து உங்க அக்கா ஐயோ அம்மான்னு கத்துவா. நான் ஓடி போய் பாம்பை கப்புன்னு புடிப்பேன். பாம்பு புடிச்சா என்ன ஆகு?
அக்கா உங்களை கட்டி பிடிப்பாங்க.
ரெண்டு பேரும் கட்டி புடிச்சா என்ன ஆகு?
கல்யாணம் நடக்கும்.
கல்யாணம் ஆனா நீ என்ன ஆவ?
அண்ணன் அவன்.
அட கொக்கால மச்சான் ஆவடா.
மச்சான் அவன், மச்சான் அவன்.
நான் இந்த மேய்ஞ்சிட்டே வா.
ஓஹோ, பாம்ப புடிச்சு நீ அவளை பிடிக்க போறியா? அதுக்கு முதல்ல நான் பாம்ப பிடிச்சேன் பாரு.
ஏய், அக்கா வர்ற மாதிரி இருக்கு. போய் பாம்பாட்டி பாம்பை எடுத்து விட சொல்றான். போடா.
இவ்வளவு நேரம் உட்கார வச்சுட்டு எங்கேயா போன?
புரியா, உனக்கு வேணா இன்னும் பத்து ரூபா வாங்கிக்கயா.
நான் வெளியில போறேயா, இதை வச்சு நாலு குடும்பம் பொழைச்சுக்கிட்டு இருக்கு.
பாம்பு வச்சுட்டு பெருசா பந்தா காட்டுறேன்.
இந்தா என்னை கொடுத்த முப்பது ரூபாய் எப்படியா? இது இத்தினுண்டு பாம்பாயா? இத்தினுண்டு பாம்பா இது? பாரியா, போயா போயா, விடியா விடியா, வேணாயா வேணாயா, போயா.
பத்து ரூபா வாங்கிக்கயா. ஓ, ஒரு பத்து வாங்கிக்கயா. யோ புடியா, யோ புடியா, யோ.
இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்டும். இந்த சினிமாவுல கடைசி நேரத்துல வந்து கதாநாயகியை காப்பாத்தி பிக்கப் பண்ற மாதிரி நான் இந்த பல்ல புடுங்கின பாம்பை புடிச்சு இவளை பிக்கப் பண்றேன் பார். ஏய் ஏய், அடிச்சுட்டு போடாதீங்களா, என் கதையை கந்தலாகிடும். இது எங்க குலதெய்வத்தோட குட்டி. இது இப்ப நான் புடிச்சிட்டு போய் முட்டையும் பாலும் வைக்க போறேன்னு. இந்த பாம்பை நான் இப்ப கையால புடிக்க போறேன்.
ஐயோ, நீங்க பாம்பை கையாலே பிடிப்பீங்களா?
ஆமா.
வேண்டாம் தம்பி, பாம்பை கையில பிடிச்சதுன்னா உயிருக்கே ஆபத்து.
அட போயா கண்ணாடி, கிண்டி தெரியுமாயா கிண்டி? அங்க பாம்பு பண்ணு இருக்க பாத்திருக்கியா?
தெரியுமே.
அதுல இந்த தோடு ராஜநாகம்யா. அத இந்த தோல்ல நாலு இந்த தோல்ல நாலு தூக்கி போட்டு வித்த காட்டியிருக்கையா.
இது எனக்கு கொசுரு.
அப்ப குயிக்கு சீக்கிரமா புடிங்க.
குயிக்குன்னா
நான் என்ன சொல்லல, பாம்பு சொன்னேன்.
பாம்பையா? ஐ ஐ ஐ ஐ ஐ கஜா புஜா கா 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 கோபா.
அப்பா அப்பா மச்சான் மச்சான் வா மச்சான் வா மச்சான்.
ஆ புஜா என்னடா? நான் பச்சா நாளைக்கு போடா போடா. இவன் ஐடியாவை கொடுத்து கெடுத்துருவோம் போடுறது. ஆ புஜா
தோடா
என்னங்க இது?
பேட்டரிக்கு சார்ஜ் ஏத்திக்கிறான். ஆ புஜா.
ஓஹோ, வேலை கட்ட ஆரம்பிச்சானா? அதுக்கு முத நம்ம போய் பிடிச்சிடலாம்.
ஏய்,
அட என்னய்யா இவ்வளவு பேர் இருந்து பெரிய நாக்கலா பூச்சி மாதிரியா இருக்கு.
என்ன ஒரு மாதிரி அவன் கத்துறான். டேய் வேணா, அது விஷ பாம்பு, ஒரே கொத்த கொத்தி போடு, மரியாதை ஓடி போயிடு.
உங்களுக்கு தெரியாது, இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து பாம்பு சட்டம் பண்ணி பல்ல புடுங்கி உங்க காதல டவலப் பண்ணிருக்கீங்களா? உங்க காதல ஜவ்வாக்குறேன் பாருங்க.
ஏய், இதெல்லாம் யாரு உனக்கு சொன்னது?
ஒட்டு கேட்டேன்.
ஒட்டு கேட்டியா?
ஐ ஐ
ஐ ஐ
சும்மா இருங்க, மாமா கையாலே பிடிப்பாரு. போங்க.
அவர் என்ன கையால பிடிக்கிறது, நான் விரல்லே பிடிக்கிறேன் பாரு.
பாம்பு வாயை தைச்சிருக்குன்னு சொன்னானுங்க, இப்ப கடிக்குது.
என்ன பாம்பு கடிக்குது?
பாம்பு கடிச்சிருச்சா?
என்ன மச்சான்?
ஏய், என்னடா பாம்பு கடிக்குது?
மச்சான், நம்ம செட்டப் பண்ண பாம்பை பாம்பாட்டிக்காரன் எடுத்துட்டு போயிட்டான் மச்சான்.
அப்ப இது அட இது ஏன்டா முன்னாடியே சொல்லு?
இது ஒரிஜினல் பாம்பு. நீங்க சொல்ல விட்டீங்க.
இப்ப மட்டும் ஏன்டா சொல்ற? ஒன்ன கடிச்சிருக்குன்னு பாம்பு, ஒன்ன ஒன்ன கடிச்சிருக்குன்னு. டேய், அவர் அப்படியே ஆஸ்பத்திரி தூக்குடா.
புடிங்கப்பா. தூக்க தூக்க.
நம்ம ஜாதகத்துல சுக்கிர உச்சம் நம்மள கடிக்குமா? அது அது கருணாயி அதை கடிச்சிருச்சு. நீ வா.
என்ன நடக்குது
இதுதான் சந்திர கிரகணம்.
அப்படின்னா?
பாம்பு சந்திரனை கவ்வுது.
எது பாம்பு?
அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணுல பாரு, எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு தெரியும்.